மாடு கயிறு வாங்கலாம்னு. Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காளை
வண்டியூர் நேதாஜி நகர் K R G M brother சார்பாக திருவேட்டு ஐயனார் துணையோடு வலசைக்காடு பழனி தினேஷ் அவரது அன்பு காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ஊத்துக்குளி யூ கே நரேஷ் விஜய் பயலுக
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு தேளி அழகு நாச்சியம்மன் குழு வீரர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரமண் வேளாங்குளம் அழகு பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் இறக்கப்பட வேண்டிய காலை திருச்சி மாவட்ட மணப்பாறை ஒன்றியம் இடையபட்டி சேகர் அவரது வெள்ளை காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட சேரும் சிறுகுடி நாடு ஜே கே ஆர் கண்ணகி குழு பாரதி நண்பர்கள் தங்களுக்கான இறுதி அழைப்பு. நீங்க உள்ள வரலைனா உங்களுக்கு சுற்று இல்ல. ஜே கே ஆர் கண்ணகி குழு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக K Pethanandal engineer M Sondrakumar சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணே, இந்த ப்ளூ கலர் டி ஷர்ட் இங்க வாங்க.
நான் இந்த ப்ளூ கலர் டிஷர்ட் அந்த ஜீன்ஸ் போட்டு போராடுறீங்க பாருங்க. இங்க வாங்கப்பா, இங்க வாங்க. நீ பேசுப்பா, நீ பேசுப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேனி சிறப்பு பரிசுகளை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறந்த வார்டுக்கு சிறப்பு பரிசாக வீரம்மன் வேளாங்குளம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தேலி தெய்வ திரு வீரன் நம்பலம் அவர்களுடைய புதல்வன் வி காந்தி பழக்கடை சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேனி சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வண்டியூர் நேதாஜிநகர் K R G M brother சார்பாக திருவேட்டு ஐயனார் துணையோடு வலசைக்காடு பழனி தினேஷ் அவரது அன்பு காலை ஜே கே ஆர் கண்ணகி குழு உள்ள வந்துருங்க. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட ஊத்துக்குளி யூ கே நரேஷ் விஜய் பயலுக மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக முக்குலத்தோர் தேசிய கழக மாநில அவைத் தலைவர் கே பொன்னுச்சாமி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேனி சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா?
இல்லை ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
திருச்சி மாவட்டம் இடையபட்டி சேகர் அவரது வெள்ளை காளை வாடிவாசல் வாங்க போ ஜே கே ஆர் கண்ணகி குழு உள்ள வாங்க போ. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்.
துட்டிக்கா துட்டிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரா நேரங்கள் நெருங்கி விட்டன.
நாளைய வரலாறு. காலங்கள் கடந்து விட்டன.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அழைப்புகளை ஏற்று விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு வழங்கி ஜே கே ஆர் கண்ணை குழு வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திண்டுக்கல் நகர் ஆர் கே காரி குரூப் சார்பாக ஜெயமணி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திண்டுக்கல் மாவட்டம் புகையிலப்பட்டி வீர தமிழச்சி அன்பு அக்கா ஜெயமணி அவர்கள் சார்பாக
ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அழைப்பதிலேற்று வருகிறது புரிந்துள்ள ஆண்டார் கொட்டாரம் ஹரி பிரதர்ஸ் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முக்குலத்தோர் தேசிய கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்ட இளைஞரணி செயலாளர் ஏ கல்லானை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
திருச்சி மாவட்ட இடையப்பட்டி சேகரபுரது வெள்ளை காளை. அப்பா உள்ள கொண்டு வந்துருங்க, மாடு வர்றதுக்கு லேட் ஆகுது, தாமதமாகுது, கொஞ்சம் முன்னாடியே முன்னெச்சரிக்கை கொண்டாந்து வாடி வாசல் நிப்பாட்டிருங்க. அப்போ தங்களுக்கான இறுதி அழைப்பு.
இந்த பார்வையாளர்கள் எல்லாமே காவல்துறைக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். வடம் நடத்துறது எவ்வளவு பெரிய கஷ்டம்னா உங்க உங்க ஊர்ல வடம் நடத்தினாதான் தெரியும். காவல்துறைக்கு நீங்களும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக முக்குலத்தோர் தேசிய கழகத்தினுடைய மாநில அவைத் தலைவர் கே பொன்னுச்சாமி சார்பாக இருநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திண்டுக்கல் புகையிலைப்பட்டி ஆர் கே காரி குரூப் சார்பாக ஜெயமணி வீரத்தமிழச்சி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்.
அப்ப இண்டிவிஜுவல் உட்காரக்கூடாது, கவனமா விளையாடுங்க.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துட்டி துட்டிக்கின்ற வீரர்களா?
துடிப்பான காலையா ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய
கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
வண்டியூர் நேதாஜி நகர் K R G M brother சார்பாக
திருவேட்டை ஐயனார் துணையோடு
வலசைக்காடு பழனி தினேஷ் அவரது அன்பு காளை
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாநகர் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த
மதுரை மாநகருக்கு பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
ஊத்துக்குளி யூ கே நரேஷ் விஜய் பயலுக மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாட்டினுடைய உரிமையாளர்கள் மாட்டுப்புடி வீரர்கள் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
திருச்சி மாவட்ட இடையப்பட்டி சேகர் அவரது வெள்ளை காளை வாடிவாச பக்கத்துல கொண்டு வந்துருங்கப்பா.
அப்ப டீம் வந்து உள்ள வந்தாச்சு. அடுத்த சுற்று விளையாடுற டீம் உள்ள வந்தாச்சு. மாடு மட்டும் கொண்டு வந்துக்கிடுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேனி சிறப்பு பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குலைந்து இயங்க
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழருடைய வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சுவிரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
அஞ்சாத நாடா மஞ்சூர் நாட்டிலே காளையின் சிலு சிலிர்க்கின்றது.
வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
புலியை முரத்தால் விரட்டி அடித்த புறநானூற்று தாயின் தாய்ப்பால் குடித்து வளர்ந்த தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான
இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை வண்டியூர் நேதாஜி நகர் K R G M brother சார்பாக
திருவேட்டை ஐயனார் துணையோடு
வலசைக்காடு பழனி தினேஷ் அவரது அன்பு காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்ட ஊத்துக்குளி யூ கே நரேஷ் விஜய் பயலுக மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அண்டா சிறப்பு பரிசை வாரி வழங்கிய A V M U S A A P நண்பர்கள் அஞ்சூர் நாடு பூவந்தி அன்பு சொந்தங்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தனி சிறப்பு பரிசை எட்டி பறித்திட காலையா
காளை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். வருகின்ற இருபத்தி எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று டி என் மதுரை மாவட்டம் கூலப்பாண்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் மற்றும் டி என் ஐம்பத்தி ஒன்பது மாவீரன் புரட்டாமணி நினைவாக ஆர் எஸ் சூப்பி நினைவுகள் இணைந்து நடத்தும் மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி தமிழ்நாடு அரசு விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வருகின்ற இருபத்தி எட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சிவகங்கை மாவட்டம் மானாகுடியிலே மாபெரும் வடமாடு திருவிழா தமிழ்நாடு வடமாடு லட்ச விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக முக்குலத்தோர் தேசிய கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்ட செயலாளர் பி முனீஸ்வரன் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வீரம்மன் வேளாங்குளம் அழகு பிரதர்ஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவீரன் குருவித்துறை பவித்ரன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காளை
திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் இடையபட்டி சேகர் அவரது வெள்ளைக்காலை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாநகர்
மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட சேரும் சிறுகுடி நாடு ஜே கே ஆர் கண்ணகி குழு பாரதி நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் அப்ப எந்திரிச்சுக்கங்க, அப்ப எந்திரிச்சுக்கங்க, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேனி அப்ப எந்திரிச்சுக்கங்க, காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க, எந்திரிச்சு ஓரமா உட்கார சொல்லுங்க. அப்ப
அப்ப கடவட்டில் உட்காராதீங்க, எந்திரிச்சுக்கிடுங்க, எந்திரிச்சு ஓரமா உட்காந்துக்கிடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
அப்போ அவர் தூக்கல, அப்ப ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க, அப்ப ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க, தூக்கிட்டு போங்க.
ஃபர்ஸ்ட் எய்டு போங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலை நாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
அப்ப திருச்சி இடையப்பட்டி சேகர் அவரது வெள்ளை காளை வாடிவாசல கொண்டு வாங்க போ. நேரங்கள் நெருங்கி விட்டன. ஒரு ஆள் காயம்பட்டா ஒரு ஆள் சப்ஸ்டியூட் இறங்கிக்கலாம். காயம்பட்ட வீரர் மறுபடி வர முடியாது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு வருவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
வீரர்களின் ஊக்கம் அருந்து கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரம்மன் வேளாங்குள் அழகு ராஜா பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வண்டியூர் நேதாஜிநகர் K R G M brothers சார்பாக
திருவேட்டை ஐயனார் துணையோடு
வலசைக்காடு பழனி தினேஷ் அவரது அன்பு காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாநகர் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட,
தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
பாண்டிய மன்னனின் புகழை நிலை நாட்டிட
ஊத்துக்குளி யூ கே நரேஷ் விஜய் பயலுக மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம் அப்படியே எந்திரிச்சுக்கோங்க. எட்டாம் நம்பர் எந்திரிங்க.
அப்ப எந்திரிச்சுங்க.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறிப்பதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
பெண்கள் உறவையிட்டால் காளை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
விளையாடுற ஆளு யாரும் இண்டிவிஜுவலா உட்கார்ந்தீங்கன்னா மாடு வெட்டி அறிவிச்சிருவேன். விழா கமிட்டி ஒத்துழைப்போடு இண்டிவிஜுவலா உட்கார்ந்துட கூடாது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வலசை காடு பழனி தினேஷ் அம்பலம் ஒரு அன்பு காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடி இறுதி நேரத்தில் வெற்றி வாய்ப்பை நழுவ விட்ட யூ கே நரேஷ் விஜய் பயலுக வீரர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். இருவருக்கு ஒருவர்கள் யாரும் சளைத்தவர்கள் அல்ல.